வணக்கம் என் அன்பான தோழிகளே, இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் எல்லாருக்கும் நெருக்கமானது. ஆனா அத பத்தி நேரில பேசுறதுக்கே சில நேரம் தயக்கமா இருக்கும். அதுதான் காதல். குறிப்பா ஒரு பையனை நம்ம மனசுல எப்படியாவது ஈர்க்கணும், நம்ம உணர்வுகளுக்கு அவர் பதில் சொல்லணும், ஒரு நாள் அவர் நம்மை விரும்பணும். இந்த ஆசைதான் நம்மை தொடர்ந்து ஆசைப்பட வைக்கிறது. அது தப்பில்லை தோழி, அது மிக முக்கியமான ஒரு உணர்வு. அது ஒரு நாட் கூட அதுவே நம்ம வாழ்க்கையை இனிமையாக்கக்கூடிய, ஆனா சீராக வளர்த்தா மட்டும்தான் வெற்றியடையக்கூடிய ஒரு உணர்வு. அதனால தான் இப்போ நாம என்ன செய்யணும், எதையெல்லாம் கவனிக்கணும், எப்படி நம்ம காதல் ஒரு நல்ல முடிவுக்கு வரணும் என்பதை பேசலாமா? 1. நீங்க யாருன்னு உண்மையா தெரிஞ்சுக்கங்க. காதலுக்கு முந்தினதே நீங்க யாரு? இந்த கேள்விக்கு பதில்தான் அடித்தளமா இருக்கு. உங்கள் சிந்தனைகள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் வாழ்க்கை இலக்குகள், உங்கள் பார்வைகள், இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு உறவை நம்பிக்கையோட ஆரம்பிக்க முடியும். இது என்னாலாமா, என் மனசுக்கே பிடிக்கலேன்னா என்றெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு நீங்க உங்களை மதிக்கணும். இந்த மரியாதையே அந்த பையனுக்கு கூட காட்டக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு. டியா, உண்மையா அவர் வாழ்க்கைய பாருங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் ஓரளவு இருக்கு. சிரிச்சு கமெண்ட் போட்டு பேசுறது மட்டும்தான் அறிமுகம் இல்ல. அவருக்கு என்ன பிடிக்கும், என்னவெல்லாம் அவ்வப்போது சொல்லுகிறாரோ அதுல உங்க கவனம் இருக்கணும். அவங்க ஒரு பாடலை பகிர்ந்தாங்களா, அந்த பாடலின் வரிகள் சொல்லும் நெஞ்ச சிந்தனையை கவனியுங்கள். அவர் காபி குடிக்கிற வகை, அவர் நண்பர்கள், அவர் பஸ் எடுத்து போற நேரம், இவையெல்லாம் சிறிய விஷயமாதான் தோன்றலாம். ஆனா அவ்வளவுதான் அவர் வாழ்க்கையின் கதவுகள். முன்பை நட்பு வழியே நெருக்கம். இதுவே நியாயமான பாதை. நான் உன்னை காதலிக்கிறேன்னு நேரா சொல்ல வேண்டாமங்க. அப்படி சொன்னாலே பயத்தோட பின்வாங்கும் வாய்ப்பே அதிகம். அதுக்கு பதிலா ஒரு நல்ல நட்பா தொடங்குங்க. ஏய், இந்த பக்கம் வாடா, சோறு சாப்பிடுறதா? என்னடா நீ இந்த சாம்பார் தானியா சாப்பிடுறே? இப்படி சிரிச்சு பேசுறதுலயே அவரை நெருங்கி பழகலாம். உதவிக்கிற நேரத்துல இருக்கவும், ஏதாவது தேவையான்னு கேட்டுக்கொள்ளவும். நஃபர், அந்த மனதை கேளுங்கள். அவரோட வாழ்க்கை குறித்த கனவுகள் என்ன? அவங்க என்ன விரும்புறாங்க? அவர் ஒரு நாள் CEO ஆகணுமா? அவருக்கு கிணறு புனரமைக்கணுமா? சினிமா எடுக்க ஆசையா? நம்முடைய காதல் அந்த கனவுகளுக்கு பாதிப்பில்லாம ஊக்கமா இருக்கணும். அந்த மாதிரி ஒருவர் வாழ்க்கைய தூக்கி நிறுத்தும் பெண்ணா நீங்க இருந்தா அவரே உங்களை விட்டு போவே முடியாது. அஞ்சி, பேசும்போது கவனமா கேளுங்கள். அவன் பேசும்போது நம்ம பக்கத்துல இருந்தும் நம்ம கண் வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு உண்மை அக்கறை இருக்குன்னு காட்டணும். அவரோட கண்ணை பார்த்து சிரிச்சு சில நேரம் அசைவில்லாம இருக்கு. சரியான நேரத்துல.
அது ரொம்ப நல்லா சொன்னீங்க அன்னு ஒரு சிறிய பாராட்டு. இது எல்லாம் அவரை நம்ம மேல நம்பிக்கை வைக்க வைக்கும். 6. அழகுனால் மேக்கப் இல்ல, நேர்த்தி. அவருக்கு எதிரே நம்ம பொலிவாக இருக்கணும். சுத்தமான உடை, முகத்துல ஒரு மிதமான சிரிப்பு, மனதில் அமைதி, நல்ல வாசனை, நேர்த்தியான பேச்சு, இவையெல்லாம் கண்ணை காட்டும் அழகுக்கு மேல் இருக்கின்றன. ஒரு பெண் தன்னம்பிக்கையா, அக்கறையா, மதிப்போட நடந்தா அதே தன்மையில தான் அவன் பேசுவான். 7. தொந்தரவு இல்லாத தொடர்பு. ஒரு சின்ன புன்னகை போதுமே. அதிகமாக என்ன பண்ற, எங்க போறன்னு ஃபாலோ பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. ஆனா மறந்துடாதீங்கன்னு ஒரு சின்ன சின்ன நினைவூட்டல்கள், ஒரு மீம், ஒரு காமெடி வீடியோ, அல்லது இதை பார்த்ததும் நீ நினைவுக்கு வந்த என்ற ஒரு லைன், இதுவே காதலை மெதுவா வளர்க்கும். 8. நேரத்தை கொடுங்க. விரைச்சி வேண்டாம். எந்த ஒரு உணர்வும் ஒரே நாளில் உருவாகாது. சிலருக்கு காதலாக 3 நாளில் ஏற்படலாம், சிலருக்கு 3 மாதம். இந்த பயணத்துக்கு பொறுமை தேவை. நம்ம காதல் ஒரு விதைப்பயிர் மாதிரி. தினமும் பார்த்து நீர் ஊத்தி வளர்த்தா மட்டும்தான் பழம் கொடுக்கும். 9. நடிப்பில்லாமல் இருங்கள். உண்மையான உங்களையே காட்டுங்கள். யாரையும் போல நடிக்க வேண்டாம். அவருக்கு இது பிடிக்கும், நான் இப்படி நடிக்கணும் என்று மாற வேண்டாம். தலையில மாலையா போட்டாதான் நல்ல பொண்ணுன்னு அவர் நினைக்கிறாருன்னு நீங்க தெரிஞ்சா கூட அது உங்க இயல்பு இல்லைன்னா போட வேண்டாம். உண்மை நிலைத்திருக்கும். நடிப்பு ஒரு நாளா அழியும். பெண், அவர் உங்களை தேட ஆரம்பிக்கும்போது அதுதான் வெற்றி. ஒரு நாள் காலை 9 மணிக்கு அவர்தான் உங்களை ஹை, எப்படி இருக்கீங்கன்னு ஒரு மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சா அதுதான் பூரண வெற்றி. அதுவே உங்கள் அன்பின் உயர்ந்த தரிசனமா இருக்கும். அது உங்க பரிவு, நேர்மை, அக்கறையின் பலன்தான். முடிவுரை. அன்பு தோழிகளே, ஒரு பெண்ணாக நம்ம வாழ்க்கையில ஒரு பையன் இடம் பிடிக்கிறதுல எந்த தவறும் இல்ல. ஆனா அந்த இடம் மதிப்போட இருக்கணும். அவர் நம்மளை நினைக்கும்போது அவள் நல்லவள், அவளைப் போல் யாரும் இல்லன்னு நினைக்க வைக்கணும். அது முடியும். நம்ம நடத்த, நம்ம மனசு, நம்ம நேர்மை, நம்ம பொறுமை, இவையெல்லாம் சேர்ந்தால் நம்ம காதல் வெற்றி பெறும். நம்ம வாழ்க்கையை மாற்றும் காதல் வேண்டுமானால் நம்ம தான் முதலில் மாறணும். அழகு உணர்வுகளோட, நேர்மையான முயற்சியோட ஒரு பையன் நம்மளை நேசிக்க வைக்க முடியாதது இல்ல.